அறிவு. எந்த விலங்குகளுக்கும் கொடுக்கப்படலை. இதை கொண்டு போய் எங்க பிரெயினுக்குள்ள அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த வடிவமைப்புல எங்க இதயத்திலையும் மூளையிலையும் அந்த ஆற்றல் தரப்பட்டுச்சு. மாட்டு மூளையை கண்டிருப்பீங்க தானே? மாட்டு மூளையும் மனித மூளையும் கண்டிருப்பீங்களா? படிச்சிருப்பீங்க மனித மூளையை. ரெண்டும் பார்க்க ஏதாவது வித்தியாசம் இருக்குதா? வித்தியாசம் இருக்குதா? ஆனா ரெண்டு ரெண்டு விதமா இயங்குமா இல்லையா? ஓகே, ரெண்டு மூளையும் பார்க்கறதுக்கு ஒரே மாதிரி இருந்தாலும் வித்தியாசமா இயங்க போகுது. இன்றைக்கு என்ன நாம பேச போறோம்டா, எங்க பவரே இருக்குது பிரெயின்ல. இந்த பிரெயினை யாரு மேக்சிமம் யூஸ் பண்றாங்களோ அவர் விலங்குகள் எல்லாம் தாண்டி போயிருவாங்க. ஆல்பர்ட் ஐன்ஸ்டைன் ஒன்றை கண்டுபிடிக்கிறார், ஈ சமன் எம்சி ஸ்கொயர்ட். மூக்காலையா வாயாலையா காதாலையா காலாலையா எதால கண்டுபிடிச்சாரு? எதால கண்டுபிடிச்சாரு? அறிவால கண்டுபிடிச்சாரு. ஈ சமன் எம்சி ஸ்கொயர்ட் அந்த தியரி உண்டு போதும் நூறு யானைகளை அழிச்சிடலாம். நான் அழிக்கிறதுக்கு சொல்லல, யாரு பலம்? அணுகுண்ட கண்டுபிடிக்கிறாங்க, யாரு பலம், எவ்வளவு பவர். அதனால நல்லா புரிஞ்சுக்கோங்க, உங்களுக்கு பிரெயின் இருக்குதா இல்லையா? இருக்குது. இப்ப நான் ஒரு சின்ன கொஸ்டினோட ஆரம்பிக்கிறேன். இது சரியென்று பட்டா நீங்க கேட்டுட்டு இருங்க. நான் பேசுறது உங்களுக்கு வேலை இல்லைன்னு நினைச்சா நீங்க கேட்காதீங்க. நான் ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட் சொல்ல போறேன். இப்ப நீங்க டேஸ்ட் பண்ணி பார்க்க போறீங்க ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட். இது உங்க லைஃப்ல இந்த பருவத்துல மட்டும்தான் இதை நீங்க பார்க்கலாம். ஸோ இப்ப யாரு ஒழுங்கா முடிவெடுக்கிறீங்களோ இந்த பிரெயின்ல இருந்து ஒரு அபார ஆற்றல் வெளியா வரப்போது, அதை எப்படி வெளியாக்குறது என்பதை தான் நம்ம சொல்ல போறோம். ஸோ கவனமா கேளுங்க. அதாவது எங்க பிரெயின்ல ஒரு ஸ்பெஷலான ஒரு தன்மை இருக்குது. நூறு சிங்கங்களை கொண்டு வந்து இங்க வச்சு இந்த ஃபேனை கண்டுபிடிங்கடா கண்டுபிடிக்குமா? இந்த பில்டிங்கை கெட்டுங்கடா கெட்டுமா? உடல்ல எல்லாம் அவ்வளவு பலம் இருக்கு, ஆனா அறிவு அப்படி இல்லை. இப்ப என்ன பிரச்சனைண்டா, இந்த அறிவு எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருந்ததுக்கு இயங்காது. இந்த ஸ்கூல்ல படிக்கிற எல்லாருக்கும் மூளை இருக்குது, எல்லா மூளையும் ஒரே மாதிரி வேலை செய்யுமா? ஒரே மாதிரி வேலை செய்யுமா? வேலை செய்யாது. எல்லா பிரெயினும் பார்க்க ஒரே மாதிரி இருந்தாலும் ஆல்பர்ட் ஐன்ஸ்டைன் பிரெயினும் சாதாரணமான ஒரு ஆள் பிரெயினும் ஒரே மாதிரி ஒர்க் பண்ணுமானா இல்ல. இப்ப ஏன் நீங்க ஸ்கூல் வாரீங்க? ஏன் பிரெயினை ஒர்க் பண்ண வைக்கணும்? அங்க உள்ள அற்புதம் என்ன? இதை நல்லா கேட்டுருங்க. இதை கேட்டுட்டு இருந்தீங்கன்னாலே உங்களுக்கு புரியும் இந்த பிரெயின் இவ்வளவு பவரா. நீங்க நிறைய ஆசைகள் வச்சிருப்பீங்க, அந்த ஆசைகள் கிட்ட போகணும்டா இந்த பிரெயினால தான் போகணும்.
ஸோ அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த பிரெயினை டியூன் பண்ற ஒரு கலையை தான் இப்போ பேச போறேன். ஸோ நான் உங்களுக்கு சொல்லிட்டேன், எங்க உடம்பு ரொம்ப சின்னது, எல்லாமே சின்னது, எங்க பிரெயின்ட பவர் தான் கூட. இங்க இருக்கிற ஒரு ஆள் ஒல்லியான ஒரு ஆள் ரொம்ப பவர்ஃபுல் பிரெயின் இருந்தா அவர் தான் ஆப்புகஸ்தலாவை லீட் பண்ணுவார். உடம்பு பவரா இருந்து வேலை இல்லை, ரொம்ப கொழுத்து போயிருந்து வேலை இல்லை, நாலு கண்ணை வச்சு வேலை இல்லை, மூளை யாருக்கு பவரோ அவர் தான் வேர்ல்டு ரன் பண்ணுவார். ஸோ நெல்சன் மண்டேலான்னு கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? ஆப்பிரிக்கன் கண்டினென்ட்ல ஒரு லீடர் நெல்சன் மண்டேலா வர்றாரு. ஆப்பிரிக்காவை நீங்க பாத்தீங்கன்னா ஆப்பிரிக்காவில் எங்க போனாலும் ரவுடி இருப்பாங்க, கையில கன் வச்சிருப்பாங்க. சில நாடுகளுக்கு நம்ம போற நேரம் பொடி கார்ட்ஸ் தருவாங்க ஏர்போர்ட்ல இருந்து, பொடி கார்ட்ஸோட தான் நம்ம போகணும். இத்தியோப்பியா கங்கால நம்ம அந்த சைட்லாம் போனோம்னா அவ்வளவு பயங்கரமா இருக்கு. ஏன் தர்றாங்கன்னா டூரிஸ்டை கண்டுட்டாங்கன்னா அந்த ஃபாரினர்ஸ் சாக்குல இருந்து பணத்தை எடுக்கிறதுக்காக வேண்டி அவங்க ஷூட் பண்ணியும் தயங்க மாட்டாங்க. ஸோ அந்த அளவுக்கு பயங்கரம். நெல்சன் மண்டேலா ஒரு இடத்துல வந்து சொன்னாரு, most powerful weapon in the world. நான் உலகம் முழுக்க போயிட்டேன், நிறைய வெப்பன் கண்டுட்டேன், நம்ம கையில நம்ம மக்கள் கையில எல்லா இதுவும் இருக்குது, ஷூட் பண்றாங்க, நாங்க தான் உலகத்துல ரவுடின்னு நினைக்கிறாங்க, பெரிய ஆளுன்னு நினைக்கிறாங்க. பட் நான் ஒன்றை கண்டுட்டு வந்தேன், ஒரு வெப்பனை நான் பார்த்துட்டு வந்தேன், மோஸ்ட் பவர்ஃபுல் வெப்பன், இந்த உலகத்துல ரொம்ப பவரான ஒரு வெப்பனை பார்த்துட்டு வந்தேன். அதான் என்னது? Knowledge, education. இந்த பிரெயினுக்கு எஜுகேஷனை சேர்த்தா நாலேஜ் வந்துச்சண்டா அவர் தான் உலகத்திலே ஆக பவர்ஃபுல் கண்ணை வச்சுட்டு இருக்கிறவர். அவர் லீட் பண்ணுவார், இன்ஷால்லா லீட் பண்ணுவார். ஸோ நீங்க நினைச்சிடக்கூடாது, நல்லா புரிஞ்சுக்கோங்க, இந்த பிரெயினை சிம்பிளா டியூன் பண்ணலான்னு. அப்படி உட்கார்ந்து நான் பேசி முடிஞ்சதோட டியூன் பண்ணோம், ஒரு எக்ஸசைஸ் பண்ணணும். எக்ஸசைஸ் பண்ணிட்டீங்கன்னா நீங்க வேர்ல்ட்ல ரொம்ப பவர்ஃபுல்லான ஆளா போயிருவீங்க. நீங்க பாடி பில்டிங் பண்ணினீங்களோ இல்லையோ, உங்களுக்கு பெரிய அதாவது வாட் அத புல்லட் ப்ரூஃப் வெஹிக்கிள்ஸ் இருக்குதா இல்லையா, அதெல்லாம் இல்லை. உங்க பிரெயின் பவர் அண்டா வேர்ல்டு உங்களை கண்டுபிடிக்கும். சுந்தர் பிச்சை இந்தியா, அவர் சாதாரணமா இந்தியன் கவர்மெண்ட் கொடுக்கிற மானியத்துல இந்தியாவுல படிக்கிறார், ஐடி முடிக்கிறார், அவருக்கு அமெரிக்காவுக்கு போறாரு. அவர் கூகுளுக்கு ஒரே நாள்ல சிஇஓ ஆயினாரா? இல்ல. அவ்வளவு அமெரிக்கன்ஸ் வெள்ளக்காரனுக்கு மத்தியில் அவர் போய் உட்கார்ந்து இருக்கிறார் சாதாரண பெஞ்சில். சோ கூகுள்ல அவருடைய பவரை டேலண்ட்டை கண்டுபிடிக்கிறாங்க. கண்டுபிடிச்சிட்டு கூகுள்ல சிஇஓ, சீஃப் எக்ஸிகியூட்டிவ் ஆபீசர், வேர்ல்டுல ஹையஸ்ட் சேலரி எடுக்கிறவர், இன் மில்லியன் டாலர் சேலரி எடுக்கிறார் அவரு. சோ அவரு கையாலையா காலாலையா உழைக்கிறாரு? எதால?
எதால? சுந்தர் பிச்சையை கண்டிக்கிறீங்களா? போட்டோஸ் கண்டிக்கிறீங்களா? கூகுள் சிஇஓ இந்தியா கண்டில்ல. மெலிஞ்ச ஒரு ஆள், ஒல்லியான ஒரு ஆள். ஸோ வேர்ல்ட்ல பவரான ஒரு மனுஷனா அவங்கள பார்க்கிறாங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க, காட்டில் உள்ள மிருகங்கள் எதால வேட்டையாடி சாப்பிடுது? எதால? பல்லு, வாயால, நகங்களால, காலை பயன்படுத்துது, இதால, உடம்பால. ஏன் வேட்டையாடுது? பசி. உலகத்தில் அல்லாஹ் இதை வைக்காத இடமே இல்லை. எல்லாருக்கும் பசி வரும். காலையில பசி வர்ற நேரம் காட்டுக்குள்ள நீங்க போனீங்கன்னா ஸ்கூல் மாதிரி இருக்காது, ரொம்ப அமைதியா இருக்கு. ஏனண்டா காட்டுக்குள்ள ஒரு சின்ன சத்தம் வெளியே வந்துச்சேன்டா அது சாவ போகுதுன்னு அர்த்தம். ரொம்ப கண் பார்வை ரொம்ப கூர்மையா இருக்கு. காட்டுல உள்ள விலங்குகள் மெல்ல மெல்ல அமைதியா தான் மூவ் ஆகும். ஏண்டா சத்தம் கேட்டு சென்றா இன்னொரு விலங்கு அதை கொண்டு போட்டும். சோ அந்த மாதிரி பயங்கரமான ஒரு சூழல் இருக்கு. ரொம்ப அமைதியா காடு இருக்கு. அந்த காட்டுக்குள்ள ஒவ்வொரு நாளும் கொலை நடக்குது. கொலைண்டா அந்த கொலை இல்லை, வேட்டையாடுறான். அந்த இறைய பார்த்து பதுங்கின புலி பாயுது. சோ இது நடக்குது உலகத்துல. இது காட்டுக்குள்ள எல்லா நாளும் நடக்குது. ஒரு முயல் செத்து போகுது, ரெண்டு மான் இறந்து போகுது, இந்த மாதிரி எல்லாம் நடக்குது. ஆனா மனுஷன் எங்களுக்கு பசி வருவதா இல்லையா? எங்களுக்கு பசி வருவதா இல்லையா? வருகுது. இப்ப நாங்க எதால வேட்டையாட போறோம்? நாம பசிக்குதுண்டு போற ஒரு விலங்கு அப்படி கடிச்சு சாப்பிடுவோமா? ஓடி போய் மாட்டுக்கு மேல பாய்வோமா? மாடை கடிச்சு ரத்தத்தை குடிச்சு அப்படி சா சாக்கு போறோமா? நாங்க டிஃபரண்ட். காட்டுள்ள விலங்குகள் மாதிரி நாங்க பசியை தீர்த்து கொள்ள மாட்டோம். எங்க பசி வர்ற நேரம் எங்க பிரெயின் ஒர்க் பண்ணும். அமெரிக்கால உள்ளவன் பிரெயின் ஒர்க் பண்ண போகலாம், அவன் இப்படி ஒண்ணு கண்டுபிடிக்கிறான். லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் அவன் அக்கௌண்ட்டுக்கு சல்லி வருவது. அதை வச்சு நாம கொஞ்சம் கொஞ்சமா கொடுத்து சாப்பிட்றோம். அதை வச்சு எங்க லைஃப் லக்ஸரியா மாத்துறோம். நல்லா புரிஞ்சுக்கோங்க நான் சொல்ற பாயிண்ட். நம்ம உடம்பால உடம்ப பயன்படுத்தி பசியை தீர்த்து கொள்றோமா, அறிவை பயன்படுத்தி பசியை தீர்த்து கொள்றோமா? காட்டில் உள்ள விலங்குகள் உடம்பாலையா அறிவாலையா? உடம்ப பயன்படுத்துது, பல்ல பயன்படுத்துது, காலை பயன்படுத்துது, நகத்தை பயன்படுத்துது. நாங்க அறிவால. உண்மையா அங்கதான் பிரச்சனை. உண்மையா இறைவன் எங்களை படைச்சது அறிவை பயன்படுத்தி பசியை தீர்த்து கொள்றதுக்கு. காற்றுள்ள விலங்குகளை பயன்படுத்தினது படைச்சது உடம்பை பயன்படுத்துறது. இப்போ உங்க வீட்டுக்குள்ள நுழையுங்க, நிஜமா உங்க வீட்டுல அறிவை பயன்படுத்தி தான் பசியை போ போக்குறாங்களா, உடம்பை பயன்படுத்தியா? நான் யாரையும் திட்டல, நான் யாரையும் இது பண்ணல. இந்த நிகழ்வு முடிகிற நேரத்துல நீங்க முடிவெடுக்கணும். இந்த பிரெயின்ல சில பார்ட் இருக்குது, Hippocampus, Prefrontal Cortex, amygdala. இந்த துண்டெல்லாம் நான் இப்போ கொஞ்சம் கொஞ்சமா பூஸ்ட் பண்ண ஆரம்பிப்பேன். என் பேச்சில் ஒரு சில விஷயங்களை நான் சொல்ற டைம்ல அந்த பகுதிகள் ஒன்னாக ஆரம்பிக்கும். அதுலேருந்து உங்களுக்கு ஒரு சிந்தனை பிறக்கும், உங்க பிரெயின் ரீசெட் பண்ணப்படும். நீங்க கேட்டுட்டு இருந்தாலே போதும், பிரெயினுக்கு என்னென்ன பாயிண்ட் எங்கெங்க தேவை. ஃபேஸ்புக்கை கண்டுபிடிக்கிறாங்க, யூடியூப்பை கண்டுபிடிக்கிறாங்க. ஒரு ஹார்மோன் இருக்குது, ரிவார்டு ஹார்மோன் என்று சொல்லுவோம். அந்த ஹார்மோன் சரியா சுரக்க வச்சா நீங்க ஃபேஸ்புக்கை கையில தந்தா நீங்க போனை இன்னொரு ஆள் கையில கொடுக்க மாட்டீங்க. யூடியூப்பை நீங்க கையில கொடுத்தீங்கன்னா இன்னொரு ஆள் கொடுக்க மாட்டீங்க. டோப்பமீன் என்ற ஹார்மோனை சுரக்க வைக்கிறதுக்கு என்ன பண்ணணும்ன்ற டெக்னிக்கை கண்டுபிடிச்சாங்க, அதை கொண்டு வந்து அப்ளை பண்ணினாங்க. நீங்க அதுலயே பல மணி நேரம் நின்றுவீங்க. ஸோ இப்ப நான் ஒரு சில விஷயங்கள் சொல்ற டைம்ல உங்க பிரெயின்ல சில பகுதிகள் ஒன்னாவும் கவனமா கேளுங்க. ஆனா ஒரு சில பேருக்கு பிரெயின் இல்லைண்டா அவங்க இப்படிதான் இருப்பாங்க. சொல்லுங்க சார், ஏனண்டா அவன் பிரெயின் அவனை ஸ்மார்ட்டா பார்க்கவே இல்லை. நீங்க ஒரு இடத்துக்கு போற நேரம் நீங்க யாருன்னு ஃபீல் பண்ண போக்கல உங்க பிரெயின் அதுக்கேற்ப ஒர்க் பண்ணும். சாதாரணமா ஒரு மேடையில வந்து ஒரு ஆளுக்கு பேசுங்கன்னு சொல்ல போக்கல பேரன்றான், ஏப்பா நல்லா தானே பேசுனேன், இப்ப என்ன எலக்ட்ரிசிட்டி இந்த மாதிரி திக்குவாயா பேசுறீங்க, என்னப்பா பிரச்சனை, நல்லா தானே பேசிட்டு இருந்தீங்க. ஓ, அவர் பக்கத்துல நண்பரோட நல்லா பேசினாரு, ஏன் மேடையர்னு அவருக்கு பேசல தெரியுமா? அவரு பிரெயின் சொல்லுது, you not qualify. எப்ப நீ குவாலிஃபை இல்லப்பா, you not suitable to the stage, இந்த ஸ்டேஜுக்கு நீ சூட்டபிள் இல்ல, நீ வெளியே போப்பா, நீ ஏன் ஒரு எரும மாடு, நீ பேச போறியா? பிரெயின் கேக்குமா? ஆட்டோமேட்டிக்கா பேச வந்தவர் அன்பார்ந்தவர்கள் என்று வந்தவர் என்ன அவரால முடியல, அவர் பயந்துட்டாரு. பிரெயின் இப்ப பயப்படுறதுக்கு சிங்கம் வந்துச்சா? வீட்டுல அவர் இருக்கிறாரு, பாப்பா தப்பு பண்ணிட்டாரு, பாப்பா ஒளிஞ்சிருக்கிறாரு, போலீசார் கதவை தட்டுறாங்க, போலீஸ் கதவை தட்டினா அவர் முன்னாடி வந்து பாப்பா எங்கன்னா இப்ப பயந்துட்டாரு. உண்மை, போலீஸ் முன்னாடி அப்ப பேச்சு வராது, ஓகே. ஸ்டேஜுக்கு ஏறினா பிள்ளைகள் இருக்கிற நேரத்தில் அவர் ஏன் பயப்படணும்? அவர் பிரெயின் சொல்லுது, உன் பிரெயின் பவர் இல்லப்பா, அதை விட பவரான பிரெயின் நிறைய இருக்குது, சோ நீ சூட்டபிள் இல்ல, பேச்சே வராது. நான் சொல்றது விளங்குதா? நாங்க எங்களை எப்படி திங்க் பண்றோம்ன்றதை நான் உங்களை பார்க்க போக்கலே விளங்குது. ஒரு சில பேர் இப்படி சொல்லுங்க சார், சொல்லுங்க இல்ல கொல்லுங்கன்ற மாதிரி வாங்குவாங்க. சில பேரை பார்த்தீங்கன்னா நான் அப்படி காட்டின மாதிரி, சில பேர் இப்படி சாஞ்சி தூக்கம், எங்களுக்கு பிரெயினே இல்லைன்னு காட்டுற மாதிரி. ஸோ நல்லா பார்த்துக்கோங்க, எங்க பிரெயின். நான் இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லிக்கொண்டே பாயிண்ட்டுக்குள்ள போறேன். இதுக்கு சொல்லுவோம் இமேஜ் கிரியேஷன். எங்க பிரெயின் எங்களை எவ்வளவு மதிக்குது என்பதை நாம உட்கார்ற இடத்துல வச்சு சாதாரண எங்களுக்கு பார்த்த உடனே புரிஞ்சிடும். இந்த ஃபேஸ், இந்த முகத்துல forty degree, within forty degree உங்களோட தலை இப்படி இருக்க போக்குல உங்க பிரெயின் உங்களுக்கு மதிக்குது. ஒரு ஸ்பீச் டைம்ல யாராவது பேச போக்குல உங்களோட கண்ணும் புருவத்தையும் வச்சு அதை அளந்து கொள்ளலாம். நீங்க எந்த மைண்ட் செட்ல இருக்கிறீங்க, உங்க பிரெயின் ரெடியா. நீங்க இப்ப ஒரு இறைய பார்த்து புலி பதுங்குற மாதிரி ஒரு சப்ஜெக்ட் உங்க பிரெயினுக்குள்ள எடுக்கிறதுக்கு உங்க பிரெயின் ஸ்மார்ட்டா இருந்தா இப்படி நிற்கும். எப்படி ஒரு புலி தந்தைய அந்த அந்த வேட்டை அந்த இறைய பார்த்து பதுங்கி நின்று பாயுமோ, நீங்க இதை அப்படி உள்ளக்குள்ள எடுக்க போறீங்க, என்கார்ட் பண்ண போறீங்க, உங்க பிரெயின் ரெடி. இப்போ உங்களுக்கு தலை வலிக்குது, இது வலிக்குதுண்டா உங்க பிரெயின் ரெடியே இல்லை, அதை ரிஜெக்ட் பண்ணுது. ஸோ நான் உங்கள்கிட்ட வந்து விளங்கிச்சான்னு கேட்க தேவையில்ல. நான் இடைக்கிட சில பேரை பார்த்து கொஸ்டின்ஸ் கேட்பேன். ஏன்னா நீங்க எந்த அளவுக்கு புரிஞ்சு கொண்டீங்க, நான் உங்களை புரிஞ்சு கொண்டது சரியான்னு பார்ப்பேன். என்கோடிங் நடக்கலன்னு நான் நினைக்கிறவங்கள்ட்ட சில கொஸ்டின்ஸ் கேட்பேன். ஏன்னா அப்ப எனக்கு புரியும், நீங்க புரியல, நான் படிச்சது சரியான்னு. நான் என்கோடிங் இவங்களுக்கு நடக்கலன்னு நான் யாரை பார்த்து ஃபீல் பண்றேனோ அவங்கள்ட்ட ஒரு சின்னதா எழுப்பாட்டி ஒரு கொஸ்டின் கேட்பேன், அவ்வளவுதான். விளங்குதா? நான் பேசினது சரியான்னு, ஏன்னா நான் படிச்சது சரியான்னு பார்க்கணுமா இல்லையா? உங்களை நோவிக்கல. ரைட், இப்ப நம்ம சப்ஜெக்டுக்குள்ள போயிருவோம். அப்ப இமேஜ் கிரியேஷன் சொன்னா இல்லையா, எங்களை பார்த்து எங்க பிரெயின் ஆட்டோமேட்டிக்கா செல்ஃப் எஸ்டிமேட் பண்ணி வச்சிருக்குது. வா, என்ன பத்தி என் பிரெயின்? ஆமா, நீங்க போய் இப்ப நான் இந்த மேடையில பேசுறேன், எப்படி பேசணும்? அன்பார்ந்தவர்களே, அப்புகஸ்தலாவை சேர்ந்தவர்களே அப்படின்னு பேசுறேன்னு வைங்களேன். அப்படி பேசுறேன். வீட்டுக்கு போய் என் வைஃப் முன்னாடி அப்படி பேசலாமா? அப் மனைவியை வைஃபை பார்த்து அப்படி பேசலாம். அன்பார்ந்த மனைவியே, எனக்கு பசிக்கிறது, புசிக்க வேண்டும், எங்கே அம்மா உணவு தட்டு நீட்டம்மா நீட்டு, நான் ரொம்ப தூரம் கடந்து வருகிறேன், எனக்கு அவ்வளவு பசியாக இருக்கிறதுனா. லூஸ் ஆயிட்டாரு போல, கொஞ்சம் லூசா தான் இருந்தாரு, நல்லா இதாயிட்டாரு போல நினைப்பாங்க. சாப்டர் என்ன? ஏனென்றா பிரெயின் இந்த சபையில் அதை பேசுற டைம்ல ஓகேண்டீங்க, நீங்க அப்படி போய் பேசினா நீங்களே சிரிக்கிறீங்க. நான் ஏதாவது பட்டன் வச்சேனா, மேடை மேடை மேடை, நான் வைஃப் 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 இப்படி போட்டேனா, ஏதாவது பட்டன் ஆன் பண்ணனா நோ. ஸோ என் பிரெயின் ஆட்டோமேட்டிக்கா வொக்காபுலரியை மாத்துது, ஹை கிளாஸ் வொக்காபுலரி. ஸோ இந்த இடத்துல இப்படி ஒரு ஜனாதிபதி பே நான் உங்கள்கிட்ட கேட்கிறேன், நீங்க வந்து மேடையில் பேசுங்கன்னா எப்படி பேசுவீங்க? அன்பார்ந்த மாணவர்களே, மாணவிகளே, இந்த நிகழ்வை நாங்கள் நடத்துவோம், இப்படி பேசுவீங்க நீங்க. அல் மின்ஹாஜ் பாடசாலையில் இப்படி இப்படி பேசுவீங்க. இதே உங்க வீட்டுக்கு நான் வந்து அப்படி பேசுவீங்களா?
ஐயா உங்களை எதிர்பார்த்த வண்ணமே இருக்கிறோம், வீட்டை நோக்கி நீங்கள் வருகிறீர்கள், அமருங்கள் அமருங்கள், ஒன்னா நம்ம லூஸ் வீட்டுக்கு வரோம், ஓடுவா அப்படின்னு ஓடிடுவோம். மேடையில பேசினா உங்களை பாராட்டுறோம், அறிவிப்பாளர் சூப்பரா செய்யறாரு, சூப்பர் அறிவிப்பாளர். அதே வீட்டுல இருந்து அறிவிப்பு செஞ்சா எப்படி இருக்கும்? வீட்டுல இருந்து வாப்ப வார வீட்டுக்கு, தகப்பனை உங்களை பார்க்க வேண்டும் என்ற ஆசையோடு நிற்கிறேன், அவசரமாக வாருங்கள் தகப்பனை, உங்களை பத்தி வீட்டு பாடசாலையில் பேசினால் இப்படியா பேசுவோம்? இல்லை. சாதாரணமா எங்க பிரெயின் ரொம்ப ஸ்மார்ட். அரசியல்வாதிகளை கண்டிருப்பீங்க, எப்படி பேசுவாங்க? ஜனாதிபதி தேர்தலுக்கு நிக்கிற நேரம் ஜனாதிபதி வேட்பாளரும் என்ன கேட்பாரு? ஓட்டு கேட்பாரு. உங்கள்கிட்ட பிச்சை கேட்பார், ஓட்டு கேட்பார். அதை வாங்கி தான் அவர் ஜனாதிபதி ஆகலாம். எல்லாரும் பிச்சை போட்டாதான் ஒரு ஆள் ஜனாதிபதி ஆகலாம், ஓட்டு பிச்சை. சோ அவர் கேட்கிற டைம்ல சும்மா கேட்க மாட்டாரு. விரும்பினா கொடுங்க, விரும்பாட்டீங்கன்னா ஒரு டிவியில வந்து நான் ஜனாதிபதி வேட்பாளராக நிக்கிறேன், இஷ்டமெண்டா கொடுங்க, கஷ்டமெண்டா போங்கண்டா, எவனும் போட மாட்டான். கிட்ட வந்து நான் உங்களுக்கு இதை செய்து தருவேன், ஹப்புகஸ்தலாவில் இப்படி மாற்றம், அதை இப்படி பார்க்கலாம் அப்படி சொல்லுவார். விளங்கிச்சா? எப்பயும் ජනාධිපතිමාர்கள் வந்தால் මේ රටේ ජනතාවට ආර්ථික ප්‍රශ්න තියෙනවා, ඒවා අපි දන්නවා, ඒවට පිළියම් යොදන්න ඕන ක්‍රමානුකූලව அப்படி இப்படி එනවා. இது எத்தனை இடத்துல எல்லா இடத்துலயும் ஜனாதிபதி சொல்லியிருப்பார் இல்லையா? ஜனாதிபதி வேட்பாளராக இருக்கிறவர் அல்லது ஒரு மந்திரி பேசுவார், எல்லாத்துக்கும் பொருளாதார பிரச்சனை இருக்குது, பொருளாதார பிரச்சனைக்கு நாங்க தீர்வு கொடுக்க போறோம், அப்படித்தான் எல்லா நாட்டிலையும் வருவாங்க. சோ இப்படி ஒரு நூறு தடவை பேசிட்டாரா, வீட்டுக்கு போய் வைஃப்ட முன்னாடி எப்படி பேசுவாரு? அதே மாதிரி அப்படி பேசுவாரா? இல்ல. தப்பி தவறி அது வீட்டுக்கு போய் மறந்து சேருக்கு மேல ஏறி என்ன அப்படித்தானே ஊர் மக்களுக்கு பேசினாரு, මේ රටේ ජනතාවට ආර්ථික ප්‍රශ්න තියෙනවා, ඒවට විසඳුම් දෙන්න ඕන. அப்படி ஏறினவர் புட்டுவத்துக்கு மேல ஏறி මට ආහාර අනුභව කිරීමට අවශ්‍යයි, වහාම කටයුතු සූදා ඉල්ලා සිටිනවාන්ඩා செருப்பு பீமண்டுவா. நான் தான் என் வீட்டுல ஜனாதிபதி, அது ரோட்டுல, அது சரி, அது ரோட்டுல நீங்க போய் என்ன பண்ண. சோ நான் உங்களுக்கு என்ன சொல்ல வந்தேன்னு தெரியுமா? நீங்க உங்க பிரெயின் இப்படி ஒர்க் பண்ணுதுன்னு புரியுறீங்களா? இடத்துக்கு தகுந்தவாறு அது பேசுது, இடத்துக்கு தகுந்தவாறு அது ஆக்ட் பண்ணுது. வீட்டுல போய் அப்படி இருக்கலாது. ஒரு பேராசிரியர், அவர் பண்டிதர், தமிழ்ல அவர் கரைச்சு குடிச்சவர், அவர் தமிழ்ல கரை கண்ட புலி என்று வைங்களேன், அந்த மாதிரி ஒரு பெரிய புலி, தமிழ் தான் அவர் வாழ்க்கை. அவருக்கு ஒரு சின்ன புள்ள, அவருக்கு ஒரு புள்ள கிடைக்குது. அவர் புள்ளையோட மழல மொழி பேசணுமா, பல்கலைக்கழகத்தில் பேசுற மாதிரி பேசணுமா, பாடம் நடத்துற மாதிரி பேசலாமா? நம்ம ஏரியால நம்ம சொல்லுவோம், சின்ன புள்ள குளிக்கிறதுக்கு நீங்க என்ன சொல்லுவீங்களோ தெரியாது, ஆடு குலுஸ், மழல மொழிகள் அப்படி இருக்குது. இந்த ஆடு குலுசுன்னா குளிக்கிறேன்னுவாங்க வழங்கிச்சா, மம்மா பப்பான்னுவாங்க வழங்கிச்சா. அவர் பல்கலைக்கழகத்துல பெரிய பேராசிரியர், தமிழ் பண்டிதர். அவர் பிள்ளைகளை பார்த்து என்ன பண்ணணும்? ஆடு குலுசுன்னு அவர் அப்படிதான் சொல்லணும். விளங்கிச்சா, மம்மா பப்பா தானே பேசணும். நீராடி விட்டாயா, நீரை பறக்குங்கள் அப்படின்னு பேசினா எப்படி இருக்கும்? புள்ளையோட பேச போக்குல அவர் புள்ள ரேஞ்சில் இறங்கிடுவார்.
ஸோ நல்லா புரிஞ்சுக்கோங்க, எங்க பிரெயின் அவ்வளோ ஸ்மார்ட். நான் ஏன் இதை சொன்னேன் தெரியுமா? உங்களை பார்க்க போக்குள்ள உங்க பிரெயின் ஸ்மார்ட் வெளியே விளங்கும். உங்களால் உடுத்து மறைக்கலாம் ஒரு சில பகுதிகளை, பட் உங்க பிரெயினை ஸ்மார்ட்டை மறைக்கவே இயலாது. உங்க ஃபேஸை பார்த்ததுக்கு பிறகு நீங்கள் சைக்காலஜி கொஞ்சம் படித்தாலே போதும், உங்கள் ஃபேஸ் உங்கள் பிரெயினை காட்டி கொடுக்குற ஒரு ஸ்கேன் ரிப்போர்ட். நல்லா புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் ஒரு சபையில் எப்படி இருக்கிறீங்க, எந்த மாதிரி இருக்கிறீங்க என்பதை உங்கள் பிரெயினை காட்டி கொடுக்குற ஒரு உங்கள் பாடி உங்கள் பாடி காட்டி கொடுத்துரும். விளங்கிச்சா? நீங்கள் எந்த அளவுக்கு எப்படி நிற்கிறீங்க, எந்த மாதிரி பார்க்குறீங்க. ஸோ அதனால் எனக்கு இந்த சபையில் பொம்பளை புள்ளை இல்லை, ஒரு புள்ளைய பார்க்குறேன், அடுத்தவங்க தோல் சாயிற அளவுக்கு ரொம்ப தூரம் நடந்து போயிட்டீங்க. எனக்கு ரொம்ப கண்ணு விளங்குது கடைசி தொங்கல் வரைக்கும். நான் எல்லாத்தையும் செஞ்சு போட்டு தான் என் ஸ்பீச்சுக்குள்ளேயே போகிறது. அது வளமை திட்டல்ல, அதான் உண்மை. சில பேர் இதை நான் சொல்ல போல பின்னுக்கு பின்னுக்கு பார்க்கறது, அவர் பிரெயின் அவரை பார்க்கறத விட அடுத்தவரை பார்க்கறது. அங்கதான் வேணாம் பாப்பா இங்கே, ஓகே ரைட். அப்ப இப்ப நான் உங்களுக்கு சொன்ன எக்ஸாம்பிள்ஸ் எல்லாம் என்ன? நீங்க சபையில போக்குள்ள உங்க பிரெயின் உங்களை மதிச்சா அது ஸ்பீச் உங்களுக்கு தரப்போகுது. இடத்துக்கிடம் அது ஒகாபுலரியை மாத்துது, ஓ எல்லாமே நடக்குது. அதனால இப்ப நீங்க இந்த இடத்துல ஸ்மார்ட்டா இதை கெயின் பண்ணுங்க. இப்ப நான் உங்களுக்கு தாரது எல்லாத்தையும் உங்க பிரெயின் உறிஞ்செடுத்தா, மாரியா மொண்டசரி என்ற அம்மா இதை கண்டுபிடிக்கிறாங்க. அப்சார்பன்ட் மைண்ட் ஒரு புக் எழுதுறாங்க. அது ரொம்ப இதா போகுது வேர்ல்ட்ல. ஸோ இந்த பிரெயின்ல என்கார்டிங் கிரகிச்சுன்னு வைங்க, அந்த பார்ட் ஓகேண்டா பிரெயின் அடுத்தடுத்த பார்ட் ஓகேயா பேர். நான் ஒரு கொஸ்டின் கேட்டுட்டு தான் இதுக்குள்ள வந்தேன். என்ன கொஸ்டின் கேட்டேன் தெரியுமா? நாங்க எங்களை இறைவன் படைச்சது டோட்டல் டிஃப்ரெண்ட். நாங்க சின்னது, யானை சைஸ் இல்லை. நாங்க யானைக்கு எங்களை எலி மாதிரி தெரியும், அந்த அளவுக்கு சின்னவங்க. எங்க கையால யானையை தள்ள இயலாது. யானையை பிடிச்சி தள்ளினா நாங்க தான் தள்ளப்படுவோம், அந்த அளவுக்கு யானை பவர். பட் எங்க அறிவு வளர்ந்தா ஒரு சின்ன ஒரு ரிமோட் கண்ட்ரோலை வச்சு ஒரு ப்ரெஸ் பண்ணிட்டோம்டா முழு காடும் அழிஞ்சிடும். கா அதாவது மனிதன் யானையை பயமுறுத்துற அளவுக்கு கண்டுபிடிச்சிருக்கிறான். ஸோ நீங்க கண்டிருப்பீங்க, யானை வராமல் இருக்கிறதுக்கு வேலி அடிச்சு வச்சிருப்பாங்க. அது கரண்ட் கம்பியால் அடிச்ச வேலி. ஸோ யானை சாகையும் கூடாது, யானை பயந்து போகையும் வேணும். ஸோ அந்த அளவுக்கு பிரெயின்.
மாணவர்களுக்கும் பெற்றோர்களுக்குமான கற்றல் வழிகாட்டல் தொடர் நிகழ்ச்சி ஒவ்வொரு நாளும் அதிகாலை ஆறு மணிக்கு எமது சேனலில் பெற்றுக்கொள்ள மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.